Hi friends, welcome to Vishali's Little World. ஹோட்டலில் மட்டுமே பர்ஃபெக்டாக கிடைக்கக்கூடிய ஒரு சில ரெசிபீஸை நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுத்தா ஹோட்டலுக்கு யாராச்சும் போவாங்களா? வாங்க, இன்றைக்கி வீட்டிலையே நல்ல கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ரவா தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரவா தோசை மட்டும் இல்லை, அதுக்கு தொட்டுக்க ஒரு 3 வகையான சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சட்னி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸாக 2 வெங்காயம் கட் பண்ணி எண்ணெயில் இது மாதிரி நல்லா வதக்குங்க. இந்த கார சட்னிக்கு நான் ரொம்ப பொருள்லாம் போட போகிறதில்ல, வெறும் வெங்காயம் தக்காளி தான் போட போகிறேன். இந்த சட்னிக்கு வெங்காயம் நல்லா வதங்கினா மட்டும் போதும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காரத்துக்கு 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டு இதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் எவ்வளோ அளவு எடுத்தோமோ அதே அளவு தக்காளி எடுத்துக்கணும். அதே அளவில் 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் நல்லா வதங்கி வந்தாலே போதும், சட்னி ரெடி ஆகிடும். இதை நம்ம அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். இந்த சட்னி கூட 10 பல்லு பூண்டு கூட சேர்த்து அரைக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு க்ரீன் சட்னி அரைக்க போகிறேன். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா ஒரு கைப்பிடி புதினா கழுவி சுத்தம் பண்ணி அதில் போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு கால் மூடி தேங்காய் இது கூட சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான், சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் அரைச்சி எடுத்து வந்துடுவோம். அடுத்து தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னிக்கான தாளிப்பு மட்டும் இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இது கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். இது மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு 5 எடுத்து நல்லா நைஸாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டாலே போதும். அவ்வளோதான், தேங்காய் சட்னிக்கான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் சட்னியை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குவோம். இதுக்கு கால் மூடி தேங்காய் போட்டிருக்கேன். இது கூட ஒரு துண்டு இஞ்சி, 3 பூண்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் 3 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. கொத்தமல்லி போட்டு அரைக்கும் போது தேங்காய் சட்னிக்கு கூடுதலான டேஸ்ட்டும் வாசனையும் கிடைக்கும். தேங்காய் எவ்வளோ எடுத்தோமோ அதுக்கு கம்மியாக பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகா சேர்க்க போகிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து சட்னியை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த தாளிப்பை இதில் கொடுத்துடலாம். இப்படி சேர்த்து செய்யும் போது தேங்காய் சட்னி இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், 3 சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம கிறிஸ்பியான ரவா தோசை எப்படி செய்கிறதுன்னு போய் பார்த்துடலாம்.
அதுக்கு 3/4 கப் ரவை எடுத்திருக்கேன். ரவையை வறுக்க தேவையில்லை, சும்மாவே நம்ம சேர்த்துக்கலாம். அதே 3/4 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் மைதா மாவு இது கூட சேர்த்துக்கலாம். மைதா மாவு இல்லைன்னா கூட பரவாயில்ல, ரவா தோசை நல்லாவே வரும். அப்படி மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கோதுமை மாவு கூட ஒரு 1/4 கப் சேர்த்துக்குங்க. இது கூட தேவையான அளவு உப்பு, 1 கப் சின்ன வெங்காயம், 1 கப் கேரட், துருவின இஞ்சி, அப்புறம் ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதுவும் பொடி பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரவா தோசைக்கு பேட்டர் நல்லா தண்ணியாக இருக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூளும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரவா நல்லா ஊறி வரணும். இந்த பேட்டர் கூட புளிக்காத தயிராக ஆட் பண்ணிக்கலாம். இது 2 ஸ்பூன் இருக்கும். இதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரவா தோசைக்கு பேட்டர் நல்ல தண்ணியாக இருக்கணும். இது ஊற ஊற இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அப்போது நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரவா தோசை நம்ம ஊற்ற போகிறது கிடையாது, தெளித்து விடணும். அந்த அளவுக்கு நமக்கு தண்ணியாக வரணும். அது இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 20 to 25 minutes நல்லா ஊற விடுங்க. ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம தோசை ஊற்றணும். அப்போ தான் தோசை நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ரவாலாம் ஊறி வந்திருக்கும். ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் பேட்டர். இப்போ நம்ம தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு உப்பு பார்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்கு. அதையும் பார்த்து எல்லாம் கலந்து விட்டதுக்கப்புறம் தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு அப்படியே மாவை இது மாதிரி ஊற்றி விடணும். அப்படியே நம்ம அப்படியே தெளித்து தெளித்து விட்டோன்னா தோசை சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா முருக விட்டு எடுங்க. நல்லா கொஞ்சம் ஆயில் விடலாம். ரவா தோசைக்கு ஆயில் விட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம சட்னிக்கு தாளிப்பு கொடுக்காம அதுலேருந்து ஆயிலை கட் பண்ணிக்கலாம். எந்தெந்த இதுலலாம் ஆயில் கட் பண்ணிக்க முடியுமோ அதிலெல்லாம் கட் பண்ணிக்கலாம். நமக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், தோசை நல்லா முருகலாக வந்துருச்சு. அவ்வளோதான். திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டு எடுக்க வேண்டியதான். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா முருகி வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான கிறிஸ்பியான ரவா தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கரைச்ச பேட்டரில் ஒரு 15 தோசை ஊற்றலாம்.
இந்த மாதிரி கிறிஸ்பியாக வீட்டிலே நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நம்ம ஹோட்டலுக்கு போகணுங்கிற தேவையில்ல. நீங்களும் இதே மாதிரி ரவா தோசை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், 3 சட்னியோட நம்மளுடைய டேஸ்டியான கிறிஸ்பியான ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye friends.